அனைவருக்கும் வணக்கம் மிதனராசனியர்களுக்கு குபேர பார்வையோடு அள்ளி அள்ளி கொடுக்க போகும் குரு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உச்ச நிலையை அடை பகவானின் காரணமாக மிதனராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மிதன ராசியில் சஞ்சரித்த குரு பகவான் தற்போது அதிசாரமாக கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஊச்சம் பெறுகிறார் சிம்மத்தில் கேதுவும் கன்னிராசியில் சூரியனும் சுக்கிரனும் துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதனராசினிகளுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில மிதுன பொறுத்த வரைக்கும் குரு ஸ்லோகமான குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரத் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக இந்த மந்திர கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளில் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது குரு தற்போது உச்சம் பெற இருக்கிறார் இதன் காரணமாக மிதனராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொதுவாகவே இத்தருணங்கள்ல குருபகவானை பகவானை பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு பொறுமையான நபர் சுவாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர் அது மட்டும் இல்லாமல் யார் எது செய்தாலும் சொன்னாலும் கோபம் என்பது அவ்வளவு சீக்கிரம் வராது அதே போல குரு தெய்வ நம்பிக்கை நிறைய இருக்கும் மதிப்பு மரியாதையும் கடமை கண்ணியம் ஒழு கட்டுப்பாடு இது எல்லாம் நிறைந்திருக்கும் அதே போல பக்தி பண்பாடு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபராதான் குரு உச்சம் பெறும்போது இருக்கிறது ரிஷப் மிதுன ராசினியர்களுடைய பண்பாக இருக்குங்க இது எல்லாம் எதனால் என்று பார்க்கும்போது குரு உச்சம் பெறுகிறார் எங்கு உச்சம் பெறுகிறார் என்று பார்க்கும்போது கடகராசியில் குரு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உச்சம் பெறுகிறாருங்க லக்னாதிபதியாக இருப்பது சிறப்பு இல்லை என்றாலும் கூட லக்னமாக இருந்த எந்த லக்னமாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருப்பது சிறப்பு குரு பகவான் கடகராசி உச்சம் பெறுவதன் காரணமாக மிதன ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது உங்களுக்கு பெரும் பணம் கைகள்ல புரளுங்க இவ்வளவு நாட்களாக ஏதோ வேலைக்கு செல்கிறோம் அதற்கான ஊதி கிடைக்கிறது என்று குடும்பத்தை குடும்பத்தை வழிநடத்தி கொண்டிருந்த உங்களுக்கு இந்த குருவினுடைய உச்சத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கைகள்ல பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க உங்களுக்கு வர வேண்டிய பணம் எவ்வளவு வருடங்களாக வராமல் இருந்திருக்கும் பணம் கூட தற்போது உங்களுக்கு தேடி வந்து அவர்கள் கொடுக்க இருக்காங்க தொழில் மற்றும் வியாபாரத்திலும் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய உச்சம் மிதனராசனியர்களான உங்களுக்கு அமைய இருக்குதுங்க அது மட்டுமில்லாம இவ்வளவு நாட்களாக வாடகை வீட்டிலேயே பிறந்து வாழ்ந்து வந்த உங்களுக்கு இனி சொந்தமாக இடம் வாங்குவது நிலம் வாங்குவது அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டை குழிபெயர்வது பல முன்னேற்றங்களை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க ஒருவேளை இவற்றை கடன் வாங்கிதான் வாங்க வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் தயங்காமல் கடன் வாங்கி அந்த வீட்டையோ நிலத்தையோ கூடிய விரைவில் வாங்கி உங்களுடைய பெயருக்கு மாற்றம் செய்து உங்களுடைய சொத்தாகவோ நிலமாகவோ வீடாகவோ மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமை இருக்குதுங்க இது உங்களுடைய சிறுவயது கனவு என்று கூட சொல்லலாம் அப்படிப்பட்ட ஒரு கனவு ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும் பணம் இருந்தால் உறவுகள் இருக்க மாட்டார்கள் உறவுகள் இருந்தால் பணம் இருக்காது என்ற நிலை போகி பணம் புகழ் உறவுகள் அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருவினுடைய உச்ச பெயர் அதாவது கடகராசியில் குரு சஞ்சரிக்க போகிற ஒரு தருணம் அமை இருக்கு நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க இவ்வளவு நாட்களாக ஏதோ நண்பர்கள் என்ற பெயரில் இருக்கிறோம் என்று உங்களுடன் இருந்தவர்கள் இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு உங்களுடைய நல்லது கெட்டது எல்லா விஷயத்திலும் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அவர்களுடைய ஆலோசனைகள் அல்லது அவர்கள் நீங்கள் செல்லும் இடத்திற்கு துணையாக வருவது என்பது மாதிரியான பல நிகழ்வுகளை அவர்கள் உங்களுக்கு பற்று துணையாக இருந்து உங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் அமையிருக்காங்க இந்த நண்பர்கள் உங்களுக்கு பல முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க அதே போல நீங்கள் இவ்வளவு நாட்களாக வாழ்ந்த இனிவரும் காலங்களில் வாழ்க்கைக்கும் ஒருத்தருக்கு நீங்கள் உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை வரம்பு அதிகரிக்க இருக்கு ஒரு சிலர் ஆசிரியர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக அரசாங்க ஆசிரியர் அதாவது அரசாங்க பள்ளியிலோ அல்லது அரசு கல்லூரிகளிலோ ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ள உங்கள் நீங்கள் அதற்கான தேர்வு எழுதிவிட்டு முடிவு கிடைக்காமல் காத்திருக்கும் உங்களுக்கு இந்த ஆசிரியர் பணி தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் அமைய இருக்கு ஒரு சிலர் ஆன்மீக நாட்டம் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் அதிகரிக்க இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக நீங்கள் செல்ல வேண்டும் என்று இருந்த இந்த கோவில்களுக்கு எளிதாக சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் குறிப்பாக குரு பகவானுடைய உச்சநிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துது பிரகாசமான முகம் உங்களுக்கு இருக்கும் அதே போல நீதித்துறை நிதித்துறை அரசாங்க ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்குதுங்க அதாவது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பையும் நாடி இருந்த உங்களுக்கு எளிதில் இவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைய இருக்குதுங்க அதே போல இந்த குருபகவானுடைய பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு பல வழிகளில் புண்ணியங்களை சேர்க்க இருக்கீங்க அதாவது இல்லாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள் செய்வது ஒரு சில மாணவர்களுக்கு கல்வி கலை உதவி செய்வது அதே போல குறிப்பாக ஒரு சிறு உதவியான அவர்களுக்கு உணவளிப்பது என பல நல்ல காரியங்களை செய்து புண்ணியங்களை நீங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய உச்சம் அமைகிறது இந்த செயல் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய குலத்தையே தலைக்க வைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க அது இல்லாமல் பூர்வீக சொத்து இவ்வளவு நாட்களாக எங்க இருக்கு இல்லையா என எதுவுமே தெரியாமல் இருந்து வந்த உங்களுக்கு பூர்வீக சொத்து அல்லது பூர்வீக பணம் உங்களுக்கு தேடி வந்து உங்களுடைய கைகள்ல கூடிய விரைவில் கிடைக்க இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் நீடித்தாலும் கூட அந்த வழக்குகள்ல யாருக்கு உண்மையான உரிமை இருக்கோ அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க இந்த தருணங்களை பொறுத்தவரைக்கும் எல்லா விதத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றம் நிறைந்திருக்கும் என்பதை கிரக நிலையர் உறுதியளிக்குது குழந்தைகளை பொறுத்தவரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் குழந்தைகளால் பல இன்னல்களை சந்தித்து வந்தவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு குழந்தைகளால் உங்களுக்கு புகழும் மரியாதையும் அந்தஸ்தும் உயர இருக்குதுங்க அவர்கள் படிப்பின் காரணமாகவோ அல்லது வெளி நாடு சென்று வேலை பார்ப்பதன் நிமித்தமாகவோ நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அது மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கு நடப்பதன் காரணமாக யாருடைய பிள்ளை கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்கிறார்கள் என்பதை வைத்தும் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க இருக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க புதிய தொழில் அல்லது புதிய வியாபாரம் சம்பந்தமாக முயற்சிகள் மேற்கொண்டு வரும் மிதனர ஆசனையர்களான உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு விதத்தில் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இனி வரும் காலங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அதே போல கடன் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடை நிம்மதி பெற வழிபிறக்க இருக்க குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் சண்டை இருக்கலாம் அல்லது மூன்றாம் நபரின் தலையிட்டால் பிரிந்த குடும்பம் கூட தற்போது ஒன்று சேர இருக்குதுங்க இதன் காரணமாக குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க அது மட்டுமில்லாமல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி பிள்ளைகள் மருமகள் இவை அணை இவர்கள் அனைவரும் சேர்ந்துதான் ஒரு குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பத்தில் ஏதோ ஒரு சலசலப்பு இருந்து கொண்டே இருக்குங்க ஆனால் இனிவரும் காலங்கள்ல ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அனுசரி நடந்து கொள்வதால் குடும்ப நல்ல ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஒரு மன நிம்மதியும் அவர்கள் ஏதோ ஒரு உடல் உபாதையால் அவதிப்பட்டு வந்த அவர்களுக்கு இனி நல்ல காலம் என்று ஏனென்றால் உடலில் உள்ள அனைத்து நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமாகவும் அது மட்டுமில்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கை தொழில் உத்தியோக ரீதியாகவோ பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அது இல்லாமல் உங்களுடைய பழைய கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்றுதான் சொல்ல வேண்டும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் ஒரு சிலர் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கலை ரீதியாக படிப்பதற்கும் அல்லது வெளிநாடுகளில் நிகழக்கூடிய கலை நிகழ்ச்சிகள்ல நிகழ்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் அமைய இருக்கு இதன் காரணமாக மக்கள் மத்தியில் நீங்கள் கூடிய விரைவில் பிரபலமாக இருக்கீங்க அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் விரைவில் நிகழப்போ சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு என்று ஒரு சில பொறுப்புகளும் வாய்ப்புகளும் கிடைக்க அப்படிப்பட்ட சந்தர்ப்ப செல்வாக்கும் அதிகாரம் அதிகாரமும் கிடைக்க உறுதியளிக்கு மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல் கையில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு அது மட்டும் இல்லாம உங்களுடைய கல்வி தேவையான ஸ்காலர்ஷிப் அல்லது அங்கு தங்குவதற்கான இடம் உணவு என அனைத்து வசதிகளும் நீங்கள் எதிர்பாராத விதமாக எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க ஒருங்கிணைத்து கல்வியை முடித்து வெற்றி பெற்று வேலையோடு நாடு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது விவசாயத்துறையினரை பொறுத்தவரைக்கும் இந்த குரு பகவான் உச்சம் பெறும்போது உங்களுடைய விவசாய தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் இருக்கு எந்த விளைச்சல் நீங்கள் செய்தாலும் அவற்றில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க இதன் காரணமாக பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமல்லாமல் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும் கையில் பணம் இல்லாததால் பிள்ளைகளுடைய கல்யாணம் அல்லது அவர்களுடைய வேலை நிமித்தமாக எந்த ஒரு முயற்சியும் செய்ய முடியாமல் அவதியுடன் மனக்குழப்பத்தில் இருந்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க அதே போல மிதனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு உச்சம் பெறும்போது குலம் உச்சம் பெறும் என்பது போல இவ்வளவு நாட்களாக ஏன் வருடங்களாக கூட குரு உச்சம் பெறும்போது குலம் உச்சம் பெறுவது என்பது போல இவ்வளவு நாட்களாக ஏன் வருடங்களாக கூட குழந்தை பாதிக்கியதற்காக கொண்டிருக்கும் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பது கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க இதன் காரணமாக குரு உச்சம் என்றால் குலம் உச்சம் என்பது போல பல முன்னேற்றங்கள் சாதகங்கள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் உங்களுக்கு கிடைக்க இருக்கும் அப்படிப்பட்ட தருணங்களை உங்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வரைக்கும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க தினமும் இருபத்தி ஒரு முறை சொல்லி வணங்கி வாருங்கள் நினை நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக நடைபெறுங்க அது மட்டுமில்லாம இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வரும் காரியங்கள் கூட துரிதமாக நடைபெற்று எனற்ற நன்மைகளை உங்களுக்கு வாழ்வில் ஏற்படுத்துங்க வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று குருபகவானை வழிபடுவது என்ற நன்மைகளை ஏற்படுத்தும்